வணக்கம் சார். ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி தலைவர் கலைஞர் அவர்கள் அறிவித்திருக்காங்க, இந்த மாதிரி TESO மாநாடு வந்து திமுக வந்து விழுப்புரத்தில் நடத்துவாங்கன்ட்டு. அதை பத்தி கொஞ்சம் நீங்க சொன்னீங்கன்னா உங்க கருத்து என்ன சார்?
TESO என்பற இயக்கம் வந்து புதிதாக துவங்கப்படுகிற இயக்கம் அல்ல. இது ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்பாக இலங்கை தமிழர்களை பாதுகாப்பதற்காக தலைவர் கலைஞர் அவர்களால் துவங்கப்பட்டு மதுரையிலே TESO மாநாடு நடைபெற்றிருக்கிறது. அன்றைக்கிருந்த பிரதமர் வாஜ்பாய் உள்ளிட்ட வட இந்திய தலைவர்களை அழைத்து வந்து தமிழகத்திலே TESO மாநாடு நடத்தி காட்டியவர் தலைவர் கலைஞர். குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் இலங்கை தமிழர்கள் பிரச்சனையில் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் தலையிட்டதன் காரணமாகத்தான் உலகெங்கும், தமிழ்நாடை தவிர உலகெங்கும் பரவி கிடக்கிற நாடுகளில் இந்த தாக்கத்தை, ஈழம் பெற வேண்டும் என்கிற தாக்கத்தை உருவாக்கியது திமுக தான். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவனர் அண்ணா அவர்கள் அவர்கள் காலத்திலேயே திமுக இலங்கை தமிழர்களுக்காக ஊர்வலங்கள் நடத்தி ஆர்ப்பாட்டங்களை நடத்தி இருக்கிறது. தொடர்ந்து கலைஞர் தலைவரான பிறகு நடத்தியிருக்கிறோம். ஈழத்தந்தை செல்வா காலத்திலிருந்து திமுகவுடன் உறவு கொண்டு நடத்தியிருக்கிறோம். எத்தனையோ முறை இலங்கை தமிழர்களுக்காக திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் தமிழ்நாட்டிலே சிறைக்கு சென்றதுண்டு. எம்ஜிஆர் உயிரோடு இருந்த காலத்திலேயே இலங்கை தமிழர் பிரச்சனையிலே அவர் இலங்கை தமிழர்களுக்கு எதிராக இருந்த நிலையிலே கூட கலைஞர் அவர்கள் இலங்கை தமிழர்களுக்காக சிறைக்கு சென்றிருக்கிறார். இலங்கை தமிழர் பிரச்சனையிலே பல சோதனைகளை சந்தித்திருக்கிறோம் நாங்கள். ஒரு கட்டத்திலே இலங்கையில இருக்கிற மறைந்த தலைவர் பிரபாகரன் அவர்களை எம்ஜிஆரோடு தொடர்பு படுத்தின பிறகுதான், அவர் எம்ஜிஆரோடு நெருக்கம் காட்டிய பிறகு பிறகு எம்ஜிஆர் அவரை ஏமாற்றியது, இதையெல்லாம் வந்து காலம் வந்து தெரியும். இருந்தாலும் கூட அவர் உயிரோடு இருக்கிற கரையிலே அவையெல்லாம் மறந்து போனார்கள். ஏன் இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கிற ஜெயலலிதா கூட நம்முடைய ராஜீவ்காந்தி அவருடைய மரணம் யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு மரணம் என்றாலும் கூட அந்த மரணம் விடுதலை புலிகளால் ஏற்பட்டு விட்டது என்ற ஒரே காரணத்தினால்தான் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே இருவேறு கருத்துகள் வர ஆரம்பித்து விட்டது. அதற்கு முன்பாக ராஜீவ்காந்தியினுடைய மரணத்திற்கு முன்பாக என்று பார்த்தால் எல்லோ தமிழர்களும் ஒரு அணியிலே நின்று விடுதலைக்காக போராடினோம். ராஜீவ்காந்தியின் மரணத்துக்கு பிறகு இரு அணிகளாக பிரிந்து போராட வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துவிட்டது. அது விடுதலை புலிகளின் துரதிருஷ்டம். அது ஜெயலலிதாவே பேட்டியிலே தருகிற பொழுதெல்லாம், ஏன் தொண்ணூத்தொன்னு தொண்ணூத்தாறிலே அந்த அம்மையார் ஆட்சியில் இருந்தபோது பிரபாகரனை கைது செய்து இலங்கையிலே போய் கைது செய்து இந்தியாவுக்கு கொண்டு வந்து நீதிமன்றத்தில் நிறுத்தி சிறையில் அடைக்க வேண்டும் என்றெல்லாம் கூட தீர்மானம் போட்டவர் ஜெயலலிதா. இது பிரபாகரனுக்கு ஆதரவாக இன்றைக்கு பேசுவது என்பது அரசியல் கபட நாடகம். அது பிறகு போர் நடந்து கொண்டிருந்த நேரத்தில், போர் இறுதி கட்டத்துக்கு வந்தபோது நிருபர்கள் ஜெயலலிதாவை பார்த்து கேட்கிறார்கள், தமிழர்கள் எல்லாம் சாகிறார்களே என்று கேட்கிற பொழுது, போர் என்று ஒன்று வந்து வந்தால் தமிழர்கள் இல்லை, யாராக இருந்தாலும் சாகத்தான் வேண்டும் என்று சொன்னதும் ஜெயலலிதா தான். இது பத்திரிகையில், அனைத்து பத்திரிகையில் வந்திருக்கிறது. ஆனால் கலைஞரை பொறுத்தவரையிலே ரெண்டாயிரத்தி ஆறிலிருந்து ரெண்டாயிரத்தி பத்து வரையிலே தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருந்த காரணத்தினால் தன்னுடைய கோபத்தை, தன்னுடைய ஆத்திரத்தை உடனடியாக அவரால் காட்ட முடியாது. அவைகளெல்லாம் அன்றைக்கு பிரதமராக இருந்த மன்மோகன் சிங் அவரிடத்திலும் சோனியா காந்தி அவரிடத்திலும் கடிதங்கள் மூலமாக எத்தனையோ கடிதங்களை எழுதி, அந்த கடிதங்கள் மூலமாக அவர்கள் தங்களுடைய வருத்தங்களை எல்லாம் அரசுக்கு தெரிவித்து அவைகளெல்லாம் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அதனால்தான் பேச்சுவார்த்தைகளிலே கலந்து கொள்ள வேண்டும் என்று அங்கே அமைப்புகள் எல்லாம் உருவாக்கப்பட்ட போது போர் உச்ச கட்டத்தை அடைய ஆரம்பித்து விட்டது. ஒரு கட்டத்திலே பிரபாகரனை நெருங்குகிறார்கள் ராணுவம் என்ற செய்தி வந்தபோது கலைஞர் காலையிலே எழுந்து போய் அண்ணா சமாதி முன் சாகும் வரை உண்ணாவிரதம் என்று படுத்து விட்டார். அவரால் அன்றைக்கு இருந்த ஒரு முதலமைச்சரால் அதைத்தான் செய்ய முடியும். ஆனால் இன்றைக்கு இருக்க அரசியல் தலைவர்கள் பதவியை ஏன் ராஜினாமா செய்யவில்லை? ஆட்சியை விட்டு வெளியே வர வேண்டியதுதான். ஆட்சியை விட்டு வெளியே வந்தால் மட்டும் அங்கே சண்டை நின்று விடுமா என்ன? ஆட்சியில் இருந்தால் தான் ஓரளவாவது நாம் மத்திய சர்க்காரை வலியுறுத்தி செய்ய முடியும். ஆகவே கலைஞர் இன்றைக்கு உண்ணாவிரதம் இருந்தார். மதியம் ரெண்டு மணி வாக்கில் பிரதமர் தலையிட்டார், உள்துறை அமைச்சர் தலையிட்டார். அன்றைக்கே சூழலிலே பிரபாகரன் காப்பாற்றப்பட்டார். இது ஒரு கட்டம் முடிந்தாலும் கூட ஒரு போராட்டம் என்று வருகிற பொழுது ஒரு தலைவன் மரணம் மரணம் அடைவதோ, தலைவர் அல்லது காணாமல் போவதோ, அது தலைவர் இல்லாமல் போவதோ அதெல்லாம் பிரச்சனை. அந்த தலைவர் என்ன பிரச்சனைக்காக போராடினாரோ அந்த பிரச்சனை வெற்றி பெற்றாலே அந்த தலைவர் உயிரோடு இருக்கிறார் அர்த்தம். அப்படி பார்த்தால் இன்றைக்கு அவருடைய பிரச்சனை தனி ஈழம் தான் அவருடைய பிரச்சனை. கலைஞரும் இன்றைக்கு அந்த தனி ஈழம் வேண்டும் என்றுதான் பிரபாகரனுடைய மரணம் மறக்க முடியாத வேதனையை தருகிற ஒரு செய்தி என்றாலும் கூட அந்த செய்தியில் அவருடைய அவர் விட்டு சென்ற பணி எது என்று சொன்னால் ஈழத்தை பெறாமல் போனாரே அதுதான். அந்த ஈழத்தை பெற்று அவருக்கு நாம் சமர்ப்பிப்போமேயானால் பிரபாகரன் உண்மையிலேயே மறைந்து போகவில்லை, ஈழம் என்கிற அந்த மலர்ச்சியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்றுதான் அர்த்தம். ஆகவே ஈழ மக்களுக்கும் ஈழத்திலே இன்றைக்கு அப்பாவியாக இருக்கிற மக்களுக்கும் மீண்டும் அவர்கள் தலை நிமிர்ந்து வாழ்ந்திட வேண்டும் என்பதற்காக இந்திய அரசாங்கத்தில் சொல்லி பல்லாயிரம் கோடி பணத்தை அங்கே நாம் தந்து இலங்கை அதிபரிடத்தில் கொடுத்து அங்கே வீட்டு வசதி வாரியம் மூலமாக இலங்கை வீட்டு வசதி வாரியம் மூலம் வீடுகளை கட்டித்தர வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம். மருந்துகளை அனுப்பியிருக்கிறோம். செஞ்சிலுவை சங்கங்கள் மூலமாக அவையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறோம் என்றாலும் இப்பொழுது இந்த TESO இயக்கத்தை மீண்டும் கலைஞர் ஆரம்பித்திருப்பதன் நோக்கம் மீண்டும் அந்த ஈழத்தை அமைதியான வழியில், காந்திய வழியில் என்று சொல்ல வேண்டுமானால் அமைதியான வழியில், அந்த அற வழியில் ஈழம் பெற வேண்டும். அதற்கு முதல் கட்டமாக இலங்கையில் இருக்கிற தமிழர்கள் வாக்களித்து ஈழம் வேண்டுமா வேண்டாமா என்று வாக்களிக்கிற ஒரு முறையை முதலில் இலங்கையிலே கொண்டு வர வேண்டும். கொண்டு வந்து இலங்கை தமிழர்கள் ஈழம் வேண்டும் என்று விரும்பி வாக்களிப்பார்களேயானால் அந்த விருப்பத்தை திராவிட முன்னேற்ற கழகம் எக்காரணத்தை கொண்டும் கைவிடாமல் அந்த ஈழத்தை பெற்றுத்தந்து அவர்கள் வாழ்க்கையில் ஒளி வீச செய்ய வேண்டும் என்பதுதான் டெசோவினுடைய தலையாய நோக்கம். ஆகவேதான் TESO இயக்கத்திலே இப்பொழுது திராவிட முன்னேற்ற கழகமும் திகவும் சேர்ந்துதான் இந்த இயக்கத்தை ஆரம்பித்தார்கள். காரணம், தமிழ்நாட்டிலே இலங்கை தமிழர்கள் பெயரை சொல்லி பிழைப்பு நடத்துகிற சிலர், அவர் ஒரு நாலைந்து ஆண்டு காலமாக அவர்கள் பேசிய பேச்சோ அல்லது அவர்கள் நடவடிக்கையின் மூலமாக ஏதேனும் மாற்றங்களை உருவாக்க முடிந்ததா? உணர்ச்சியை தவிர வேறு எதையும் கொண்டு வர முடியவில்லை. உணர்ச்சியை கொண்டு வருவது யார் வேணாலும் கொண்டு வரலாம் மேடையில் பேசி. அவர்கள் வாழ்க்கை பிரச்சனையை முடித்து தருவதற்கு எந்த தலைவராலும் முடியாது. கலைஞர் தொட்டால்தான் அந்த பிரச்சனை உலகுக்கு தெரியும். இன்றைக்கு கலைஞர் TESO என்று சொன்னவுடன் அலறுகிறவர்கள் யார்? இங்கே தமிழ்நாட்டிலே இலங்கை தமிழர் பிரச்சனை பேசுகிற நெடுமாறனும் வைகோவும் சீமானும் தான் அலறுகிறார்கள். ஆனால் உலகெங்கும் பரவி கிடக்கிற தமிழர்கள் எல்லாம் TESO இயக்கம் மீண்டும் வருகிறது என்று மகிழ்கிறார்கள். ஆகவே இங்கே உள்ள தமிழர்கள் ஒற்றுமை இல்லாத காரணம் ஒரு பக்கம், அதையெல்லாம் மீறி கலைஞர் அவர்கள் ஒவ்வொரு கூட்டத்திலும் இன்றைக்கு பேசுகிற பொழுது ஈழத்திற்காக என் உயிரை தரவும் நான் தயாராக இருக்கிறேன், ஈழம் தருவதாக இருந்தாலும் கூட உயிரை விடுவேன் என்றெல்லாம் கூட நேற்றைக்கு திருவாரூரில் பேசியிருக்கிறார். ஆகவே அவருடைய அந்த உரை TESO மாநாட்டிற்கான துவக்க உரை. TESO மாநாட்டிலே இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி எங்கே சேர்ந்திருக்கிறது. இனி போக போக எல்லா அமைப்புகளும் இதில் வந்து சேரும் என்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. ஆகவே திராவிட முன்னேற்ற கழகம் TESO என்ற அந்த பெயரிலே நடத்திருக்கிற ஆகஸ்ட் அஞ்சில் நடத்திருக்கிற விழுப்புரம் மாநாடு ஈழத் தமிழர்களின் உரிமைகளை மீட்கிற மாநாடு. ஈழத் தமிழர்கள் என்ன எண்ணிக்கொண்டிருக்கிறார்களோ அந்த தனி நாட்டிற்காக கூடுகிற மாநாடு. அந்த மாநாடுதான் எதிர்கால ஈழத்தை தலை தலை நிற்க தலை நிற்கக்கூடிய ஒரு மாநாடாக அது இருக்கும். ஆக கலைஞர் முழு வேகத்துடன் ஈழப் பிரச்சனையில் இறங்கியிருக்கிறார். ஆகவே இந்த வேகமும் அவருடைய சாதுரியமும் அரசியல் சாணக்கியத்தனமும் நிச்சயமாக ஈழத்தை பெற்றுத்தரும் என்று ஈழ மக்கள் நம்ப வேண்டும். ஈழ மக்கள் நடுவில் ஏற்பட்டுவிட்ட எந்த பிரச்சனைகளுக்கும் அவர்கள் செவிசாய்க்காமல் இடையிலே பல பிரச்சனைகளிலே அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை சங்கடப்படுத்தியிருக்கலாம். ஆனால் அவைகளெல்லாம் மறந்துவிட்டு இப்பொழுது நடைபெறுகிற இந்த டெசோ மாநாட்டிற்கும் எதிர்காலத்தில் நடைபெற வேண்டிய டெசோ மாநாட்டின் மூலமாக கிடைக்க இருக்கிற நன்மைகளுக்கும் கலைஞருக்கு துணையாக இருக்க வேண்டும். காலங்கடந்து நீங்கள் வந்தாலும் கூட கடந்த காலங்களின் கசப்புகளை மறந்துவிட்டு உங்களை யாரோ தூண்டிவிட்ட அந்த செயல்களிலிருந்து வெளியே வந்து கலைஞர் ஒருவர் தான் தமிழ் ஈழத்திற்கு உரியவரான தலைவர் என்பதை உணர்ந்து கொண்டு காலங்கள் மாறினாலும் வருகிற காலங்களில் நீங்கள் எல்லாம் கலைஞருக்கு ஈழத்தமிழர்கள் ஆதரவாக இருக்க வேண்டும். யாருடைய பேச்சையும் கேட்காதீர்கள், யாருடைய கபட நாடகத்திற்கும் ஆளாகாதீர்கள். கலைஞர் சொல்கிற வாக்குகளை ஏற்று கலைஞருக்காக நீங்கள் அந்த டெசோ வெற்றி அடைய வேண்டும். ஏதோ ஒரு மாநாட்டோடு டெசோ நின்று விடாது, டெசோ தொடர்ந்து பாடுபடும். அதற்காகத்தான் டெசோ கூடுகிறது. டெசோவுடைய கூடுகிற கூட்டத்திலே நிறைய தீர்மானங்கள் வர இருக்கிறது. அந்த தீர்மானங்கள் அடிப்படையிலே கலைஞர் பின்பற்ற இருக்கிறார். ஆகவே இலங்கை தமிழர்களே, இலங்கையிலே கடந்து வெளிநாடுகள் வாழ்கிற தமிழர்களே, ஈழத்துக்கு சொந்தக்காரர்களே, நீங்கள் எல்லாம் நம்ப வேண்டிய தலைவர் கலைஞர் அவர்கள். ஏதோ அரசியலுக்காக இதை நான் சொல்லவில்லை, அரசியலை தாண்டி யோசித்து பாருங்கள். கலைஞர் ஒரு தமிழின தலைவர். கலைஞரை விட்டால் தமிழினத்திற்கு வேறு நாதி கிடையாது. கலைஞரை இன்றைக்கு எந்த மையப்படுத்தியும் கலைஞரை சுற்றித்தான் அரசியல் நடக்கிறது. இதே டெசோவை வேறு யாராவது கைத்தொட்டிருந்தால் அவர்கள் காணாமல் போயிருப்பார்கள், அந்த பேச்சு வெளியிலே வந்திருக்காது. கலைஞர் தொடுகிற காரணத்தினால் தான் டெசோ என்கிற பெயரை கூட இன்றைக்கு உலகெங்கும் பேசப்படுகிறது. தமிழகத்திலே தலைப்புச் செய்தியாக செய்திகள் வெளிவருகிறது. ஆகவே நீங்கள் ஆதரவு தர வேண்டும் இந்த டெசோ மாநாட்டிற்கு. ஆகஸ்ட் அஞ்சில் விழுப்புரத்தில் தமிழர்கள் அனைவரும் ஒரு லட்சக்கணக்கிலே கூடி அந்த மாநாட்டின் மூலமாக இலங்கை அரசை மிரட்ட வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன்.